வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒகேனக்கல் பரிசல் பரிசல் சவாரிக்காக போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஆற்று மீன்லாம் இருக்கும். வாங்கி கொடுத்தோம்னா சமைச்சு வச்சுருவாங்க. மசாஜ் கிசாஜ் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். பாருங்க, எல்லா வகை மீனும் இருக்குது. ஆற்று மீன், கெண்டை மீன் எல்லாமே இருக்குது. காசு வந்து நார்மல் தான், சீப்புன்னும் கிடையாது, இதுவும் கிடையாது, நார்மல் ரேட்டு. ஆயிரத்தி ஐநூறுரூவா பரிசல். நாலு பேர் மேக்ஸிமம் போகலாம் ஒரு போட்டுக்கு. அப்படியே லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுவாங்க, அப்படியே போட்டுட்டு நம்ம அப்படியே கிளம்பிட வேண்டியது தான். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஏழு பேர் மொத்தம். இந்த போட்டில் மூணு பேர், அந்த போட்டில் நாலு பேர் இருக்கோம்.
பாருங்க,
ஆனால் ஒரு ஆளை பார்க்க முடியாது, ஏன்னா அங்கே வந்து படுத்திருக்காரு அவர்.
இப்பெல்லாம் அனுப்ப மாட்டேன், யூடியூப்ல போடுவோம் பாத்துங்க.
அப்படியே இந்த பக்கம் மலையை சுற்றி அப்படியே அந்த பக்கம் வந்துடும். கொஞ்சம் தண்ணி வந்து அளவு கம்மி தான் இப்போ, அதனால கொஞ்சம் அந்த பரிசல் வந்து கொஞ்சம் மெதுவாக போகுது.
அண்ணா கஷ்டப்பட்டு துடுப்பு போட்டுட்டு இருக்காரு.
ரூட்டு வந்து வேற ரூட்ண்ணா, பழைய ரூட்டு விடல.
இந்த பாருங்க, அண்ணா வந்து துடுப்பு போட்டு கஷ்டப்பட்டு துடுப்பு போடுறாரு. ரெண்டு பேரும் இங்க வந்து ஒய்யாரமா உட்காந்துட்டு கதை பேசுறாங்க பாருங்க மக்களே.
தண்ணி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து எப்படின்னா பொட்டி கடை மாதிரி எல்லாமே இருக்கும், ஜூஸு இது எல்லாமே இருக்கும். கொஞ்சம் காசு கூட தான், ஒரு அர்ஜென்ட்டுக்கு வாங்கிக்கலாம்.
அவன்டா அவன் சோப்பு போட்டு குளிக்கிறவன். லேய்
நீ நீ எடுங்கப்பா, அப்பா நீ எடுப்பா, நீ என்னப்பா
ஏய் வீடியோ வீடியோ. இன்னும் கொஞ்சம் சுத்தி விடுண்ணா.
ஏய் சுத்துதுப்பா போட்டு சுத்தி உண்ணா சுத்தி உண்ணா வேகமா சுத்துனா. இத பாருங்க இத பாருங்க பாருங்க, ஸ்பீடா பாரு ஸ்பீடா பாரு ஸ்பீடா பாரு. ஏ ஏ தலை சுத்துனா போதும் நான் விட்டுனா. ஏ
அவ்வளோதான். அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு இந்த கரைக்கு ஒரு திட்டு மாதிரி இருக்கும், அங்கே போயிட வேண்டியது தான். அங்கே சும்மா மீன் எல்லாம் வச்சுருப்பாங்க. சாப்பிட்டுட்டு அங்கே லைட்டாக ஒரு இன்னொரு குளியலை போட்டு கிளம்ப வேண்டியது தான்.
இது என்ன மீன்?
நெத்திலி கண்ணா, நெத்திலி.
ஆ நெத்திலி மீன். இது
அது ஜிலேபி, கட்லா பீஸு.
ம்
அப்படியே வந்துட்டு மசாஜெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு குளியலை போட்டாச்சு. குளியலை போட்டு மீன் சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இப்போ அடுத்த நாள் காலைல சரி இன்னொரு டைம் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் ஃபால்ஸுக்கு போகிறோம். இது வந்து என்னென்னா ஒரு தொங்கு பாலம். அந்த பக்கம் வந்து கர்நாடகா பார்ட்ரு. அங்கே உள்ள மக்கள் இங்கே வருவாங்க, இங்கே உள்ள மக்கள் அங்கே போவாங்க. அதுக்காக வேண்டி கட்டின பாலம். இப்போ வந்து சும்மா ஒரு மக்கள் ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா. டிக்கெட் வாங்கி போயிட்டு
அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் தான் கர்நாடகா.
அந்த பக்கம் போக முடியும். இப்படி கேட்டு திறந்தாச்சு. அவர் போக வேண்டாம் அப்படின்னதுனால போகலை. ஒன்றும் இல்லை அந்த பக்கம் பார்க்கறதுக்குன்னு. போயிட்டு அப்படியே இன்னொரு குளியலை போட்டாச்சு. Early morning. நன்றி, வணக்கம்.